வணக்கம். 2025 புரட்டாசி மாத ராசி பலன்கள். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும் பொழுது ராசிநாதன் சனி சஞ்சாரம் காரணமாக தொட்டது துலங்கும். நீண்ட நாட்களாக வெளிமாநிலத்தில் உள்ள கோவில்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை இந்த மாதம் நிறைவேறும். மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்ற மனக்குறை நீங்கும். நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். Rahu ராசியில் இருப்பதால் அடிக்கடி டென்ஷன், உணர்ச்சி வசப்படுவீர்கள். மறதி, கவனக்குறைவு இருக்கும். எதிலும் விழிப்புடன் இருப்பது நலம் தரும். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக சாதகமான மாற்றங்கள் வரும். மதில் மேல் பூனை என்ற நிலை மாறி ஸ்திரமாக முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான மாற்றங்கள் வரும். இடமாற்றம் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு இடமாற்றல் உத்தரவு கைக்கு கிடைக்கும். தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கு யோகம் உள்ளது. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றியும் பாராட்டும் பதக்கமும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக மகள் மகனுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வேலை சம்பந்தமாக தேர்வு நேர்காணலில் பங்கேற்றவர்களுக்கு வெற்றி செய்தி வரும். நிறை மாத கர்ப்பிணிகளுக்கு நல்ல முறையில் சுகப்பிரசவம் ஏற்படும். மகன் மாப்பிள்ளை மூலம் சில சங்கடங்கள் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் அல்லது மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கப்படும். அதனால் டென்ஷன், மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். பெண்கள் உறவினர்களினுடைய குடும்ப உள் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உத்தமம். சுக்கிரன் கேது சேர்ந்திருப்பதால் நண்பர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நலம் தரும். எப்போதோ போட்ட ஜாமீன் கையெழுத்திற்கு இப்பொழுது காரணமாக அலைச்சல், மன உளைச்சல், வாக்குவாதங்கள் வந்து போகும். காதல் விவகாரங்கள் காரணமாக குடும்பத்தில் கோபதாபங்கள், மன உளைச்சல், விரும்பத்தகாத சூழ்நிலைகள் வரலாம். குரு சஞ்சாரம் காரணமாக உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். அவசர தேவைக்காக வாங்கிய கடனை அடைப்பீர்கள். குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப விசேஷங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் சாதகமாக இருக்கும். நின்று போன பெரிய தொகை கைக்கு வரும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு, எதிர்பாராத லாபம் கிடைக்கும்.
பரிகாரம்: தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வில்வமாலை சாற்றி வழிபடலாம். வியாழக்கிழமை அன்று உங்கள் பகுதியில் உள்ள மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட மன தெளிவு உண்டாகும். நன்றி, வணக்கம்.